நண்பர்களே, இன்னைக்கு என்ன நம்ம வீட்டில் சாப்பாடுனா, ஆற்றுல பிடிச்ச சிலேபி மீனும் தான் இன்றைக்கி நம்ம வீட்டில் சாப்பாடு. பொரியல் அண்டு குழம்பு. அதாவது எவ்வளவோ மீன் வாங்கி நம்ம சாப்பிட்ருப்போம். ஆனால் நம்ம ஊரில் ஆற்றுல போகிற தண்ணியில் பிடிக்கிற இந்த சிலேபி மீனோட ருசியே உண்மையிலேயே வேறு லெவல் தான் நண்பர்களே. வேணால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஊர் ஆற்றுல மீன் பிடிச்சி சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோ இனிமையாக டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்ப கம்மியான விலையில் வாங்கினேன். பார்த்தீங்கன்னா சும்மா கொஞ்சோண்டு தான் குழம்பு, சும்மா நிறையா ஊற்றி ஃபிலிம் காட்டக்கூடாது. நம்ம வீடியோ எப்பவுமே ஒரிஜினாலிட்டியாக இருக்கும், ஓகேங்களா? ஒரிஜினல் மட்டும்தான், நம்ம எடிட்டிங் கிடையாது. எடிட்டிங் பண்ணால் தெரியாது நமக்கு. அதனால் எடுத்த உடனே வீடியோ போட்டிருக்கேன் நான். இல்லை கொஞ்சம் தான் ஒரே ஒரு மண்டை பீஸ் நண்பர்களே, ஒரு மண்டை பீஸு செம்ம டேஸ்ட் நண்பர்களே. ஒரே ஒரு மண்டை பீஸ் மட்டும். அட்டாடாடா நண்பர்களே, சத்தியமாக சொல்லுவோம், அவ்வளோ டேஸ்ட் நண்பர்களே. சாப்பிட முடியல, எச்சி ஊறுது நண்பர்களே. இதெல்லாம் உண்மையிலே கொடுத்து வைக்கணும். ஆற்று மீன் கிடைக்கிற உண்மையிலேயே இந்த காலகட்டத்தில் ஆற்றுல மீன் பிடிச்சி சாப்பிட்றதெல்லாம் உண்மையிலே கடவுளுக்கு கொடுத்து வைக்கணும் நம்மளுக்கெல்லாம். மூணு பொரிச்ச மீன், பெரிய வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன், ஒரு கிளாஸ் தண்ணி. இதுக்கு நம்ம லைக் வந்து சப்போர்ட் பண்ணால் போதும் நண்பர்களே. எதுக்கு நம்ம போய் எடிட்டிங் எடிட்டிங் பண்ண தெரியாது நமக்கு, அது தேவையில்லை நமக்கு. நல்ல வால் பீஸு, வால் சூப்பர் வால் மீன் நண்பர்களே. மீன் மட்டும் சாப்பிடும் போது கவனமாக சாப்பிட்ணும். தொண்டங்கட்டில் பட்டுக்குச்சுன்னா கவனமாக சாப்பிடணும். எந்த மீனில் அதிக முள் இருக்கோ அந்த மீனை டேஸ்ட் அதிகமாக இருக்குது நண்பர்களே. சத்தியமாக இதுதான் உண்மை, இதுதான் நிதர்சனமான உண்மை. நீங்கள் வேணால் செக் பண்ணி வேணால் பாருங்கள்.
ஐயய்யா, நம்ம வீடியோ பண்ணாலும் பக்கத்து வீடு அழுகுறாங்க சின்ன பிள்ளைய, இவர் அழுகுற கத்துறாங்க யாரா. ஐயய்யா அடச்சா, நம்ம வீடியோ போடும்போது தொந்தரவாக இருக்கு நண்பர்களே. ஒரு வீடியோ பண்ண போல பனியன் கிழிஞ்சிருந்துச்சு. அப்போ நமக்கு தெரிஞ்ச ஒரு துணிக்கடை சாரு, நம்ம சாரு லட்சுமி ஸ்டோர் ஓனரு, அவங்க கடை பனியனை எனக்கு கொடுத்தாங்க ஸ்பான்சராக. சார் உங்களுக்கு இந்த நேரத்தில் ரொம்ப நன்றி. இந்த பனியனை வந்து அவங்க அவங்க சிம்பிள் எஸ்எல்எஸ்ன்றது ஸ்ரீ லட்சுமி ஸ்டோர்ஸ் ஊமச்சிகுளத்தில் இருக்குது. நண்பர்களே சப்போர்ட் பண்ணுங்கள் அந்த கடைக்கு. துணிக்கடை தான், எல்லா துணியும் நல்லா இருக்குது, குறைஞ்ச விலையில் சிறந்த ஸ்தாபனம் பண்ணுறாங்க. சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. அவங்க கொடுத்த பனியன் தான் சூப்பராக இருக்குது பனியன். இந்த பாருங்கள் அவங்க கூட நண்பர்களே, முள் அதிகம் சிலைப்பில் மு முள் அதிகமாக தான் இருக்கும். யாராவங்க நம்ம வீடியோ பண்ணோம்னா ஆ ஊன்னு கத்துறாங்க. போடுங்க அடிக்கிற கொட்டு. இப்படி நம்ம டிஸ்டர்பாக இருக்குது. நம்ம சொன்னோம்னா சண்டைக்கு வருவாங்க பக்கத்து வீட்டுக்காரங்க, என்னமோ பண்ணிட்டு போகிறாங்க.
சாப்பிட்டு சீக்கிரம் வீடியோ முடிப்போம். கத்துறாங்க நண்பர்களே, ஒரு வீடியோ பண்ண முடியல இப்போ இந்த வீட்டில் உட்காந்து. இவ்வளோ டிஸ்டர்ப் பண்ணால் எனக்கு எப்படி லைக் வரும், கம்மான்னு வரும், சேர் வரும். ம் நம்ம வீடியோ எடுத்தோடனே ரிலீஸ் தான். எடிட்டிங் கிடையாது, எடிட்டிங் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஐயய்ய கத்துறாங்க ஐயா. மீன் குழம்பு சாப்பிடும்போது எப்போயுமே ஒரு வாழைப்பழம் வாங்கி வச்சுக்கிறோம். நான் தப்பு பண்ணிட்டேன். ஏன்னா மூணு மீன் மூணு மாட்டுச்சு, டக்குன்னு வாழைப்பழம்னா உள்ளே போயிடும். இல்லைன்னா சிரம நண்பர்களே, எப்போயுமே மீன் குழம்பு சாப்பிடும்போது வாழைப்பழம் வச்சு சாப்பிடுங்க. குழம்பு மீன் தக்காளி மண்டையில் இருக்கிற டேஸ்ட்டு வேறு எதுலேயுமே இருக்காது நம்மளோட மீன் மண்டையில். மீனில் டேஸ்ட்டே வந்து மண்டையிலையும் வாழைலேருந்தையும் டேஸ்ட்டு. ஆஹா, அற்புதமாக இருக்கு நண்பர்களே. இந்த மாதிரி ஒரு ஆற்று மீன் கிடைக்குமா இனிமேல்?
ஏய் மணி, ஏண்டா நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சுன்னா சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நண்பர்களே, தொடர்ந்து இதே மாதிரி வீடியோ நான் போட்டுக்கிட்டே இருப்பேன். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பிடிச்சா பாருங்கள், பிடிக்கலாம் தள்ளி விட்டுருங்க. நம்ம சேனல் சின்ன சேனல், முடிஞ்சால் பெல் பட்டனையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இல்லைன்னா பிடிக்கலாம் விட்டுருங்க. பிடிக்கலாம் சப்ஸ்கிரைப் பண்ணவே பண்ணாதீங்க, பிடிச்சா மட்டும் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. நம்ம சேனல் சின்ன சேனல் தான், நீங்கள் இல்லாமல் நான் இல்லை, இதுதான் உண்மை. ஓகே, நன்றி. மீண்டும் சந்திக்கும் உங்களிடம் உங்களது விடைபெறுவது மதுரை மீசை மணி. இதே போன்று மற்றொரு வீடியோவில் உங்களிடம் உங்களை சந்திக்க நான் நேரே வருவேன். அதுக்கான காலங்கள் இருக்குது. இந்த மீன் வாங்கி கொடுத்த அக்கா அவர்களுக்கும், இந்த டிஷர்ட்டை ஸ்பான்சர் பண்ண ஸ்ரீ லட்சுமி ஸ்டோர் அவர்களுக்கும் இந்த வேலையை நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.